அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சந்திக்கிறோம் 100 நாள் 100 கேள்விகளோட. சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், 2017ஆம் ஆண்டு 19வது MCQ கேள்வியை நம்ம அவதானிக்கிறோம்.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
இந்த MCQ கேள்வியை நம்ம அவதானிச்சோம்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு சிம்பிளா சொல்லிலும் தம்பி, இந்த தூண் டீட உயரம் என்னன்னு சொல்லி கேட்குது. இத எத்தனையோ மெத்தட்ல செய்யலும். ரைட், ஓகே, ஆக லேசான மெத்தடை நான் யூஸ் பண்ணி செய்து காட்டுறேன். ஓகே, பாருங்க தம்பி, 6 9. ரைட், இங்க எடுத்தோம்னு சொல்லி சொன்னா 6 9ன்னு சொல்ற அதே நேரம் இங்க ஒரு தரவு தந்திக்குது. இங்க இருந்து இங்க எத்தனை மீட்டர்? 3 மீட்டர் கன்செப்ட் தந்திர ஐடியா வழங்குறான். எனவே இது ABCD நேரம் நான் இங்க ஈஸியா உங்களுக்கு விளங்குறது பேர் சொல்றேன். இது E, இது F, இது G, okay, இது H. சரி, இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிற கேள்விதான் தம்பி, போட பாருங்க. இந்த இடத்துல இது செங்கோணம்டா, இதுவும் ஷுவரா செங்கோணம் தான். இதை சந்திக்கிற இந்த புள்ளிக்கு நான் ஒரு பேர் சொல்றேன், HI சொல்லி சொல்றேன், I. Okay, இந்த இடத்துல கோணத்தை சொல்றேன் தீட்டான்னு சொல்லி. இப்ப நான் சொல்றதை நீங்க அவதானிக்கணும் தம்பி. இந்த முக்கோணி அப்படியே நாங்க வெளியெடுத்தோம்னு சொல்லி சொன்னா, நான் இந்த இடத்துக்கு எடுக்கிறேன். இந்த முக்கோணி இந்த இடத்துல சிம்பிளா சொன்னா இது 90 பாகை, இது A ஆக இருக்குது, இது G ஆக இருக்குது, இதே சாரி இது H ஆக இருக்குதுன்னா இது H ஆக இருக்குது, இது G ஆக இருக்குது, இது I ஆக இருக்கு. இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிற கேள்விதான் தம்பி, ஏல இருந்து B க்கு தூரம் தான் Hல இருந்து I க்கும் இருக்கும். எனவே இதுவும் 3 மீட்டர். சோ இது 3 மீட்டர் தம்பி. இது 6 மீட்டர், இது 9 மீட்டர்டா. இதே பிஜின்றது ஃபுல்லா 9 மீட்டர். எனவே இங்க இருந்து இங்க எத்தனை? 3 மீட்டர். சோ இதுவும் 3 மீட்டர். இங்க கோணம்ன்றது தீட்டா. ஓகே, சோ சிம்பிளா சொல்லிலும் தம்பி, tan theta சமன் எதிர்பக்கம், அதாவது GI கீழ அயற்பக்கம் HI. எனவே tan theta சமன் GI HI, 3 metre கீழ 3 மீட்டர். எனவே tan theta சமன் 1. சோ தீட்டா சமன் Tan inverse 1. தம்பி tan inverse 1ண்டா தீட்டா சமன் 45 பாகை. இதை விளங்கிக் கொள்ளிடுமா? அப்ப என்ன தீட்டான்னு சொல்லி சொல்றது 45 பாகை. தம்பி அதே தீட்டா தான் இங்க 45 பாகை. அதே தீட்டா தான் தம்பி இங்க 45 பாகை. ஏன் இந்த கோடுகள் எல்லாம் ABCD இந்த கோடுகள் எல்லாம் ஒன்றுக்கொன்று சமாந்தரம். இந்த ஐடியா விளங்குறா இல்லையா? இத அப்படியே வீடியோ நிப்பாட்டிட்டு இதை மார்க் பண்ணிட்டு அடுத்ததை பாருங்க. தம்பி இப்ப இதை மார்க் பண்ணி முடிச்சிட்டீங்க தானே? வீடியோ நிப்பாட்டிட்டு மார்க் பண்ணலைன்னா மார்க் பண்ணுங்க. இப்ப நான் சொல்றது அப்படியே கருதுங்க தம்பி. இப்படி வாங்க, இது எனக்கு தேவையில்லை. இப்ப நான் இதை அழிக்கிறேன். போர்டை பாருங்க. சிம்பிளா சொன்னோம்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் தேவையில்லை. இப்ப ஓகே, நாங்க சிம்பிளா சொன்னா இந்த இடத்துல தீட்டா சமன் என்ன 45 பாகை. இங்க என்ன கோணம் 90 பாகை. ரைட். இது ஐ என்ற மாதிரி நான் இவருக்கு சொல்றேன் ஜேன்னு சொல்லி. எனவே இப்ப நான் முக்கோணி எடுக்கிறேன் தம்பி. எந்த முக்கோணி என்று சொல்லி சொன்னா போர்டை பாருங்க. இந்த இடத்துல H, இந்த இடத்துல E, இந்த இடத்துல J. இந்த முக்கோணியை நீங்களும் ஒருக்க பாருங்க. எந்த முக்கோணி தம்பி? இந்த பெரிய முக்கோணி. சரியா? இந்த பெரிய முக்கோணி. இந்த பெரிய முக்கோணியை நீங்க எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எனக்கு சிம்பிளாக சொல்லிலும், போர்டை பாருங்க, சிம்பிளாக சொல்லிலும் தம்பி, இந்த இடத்துல Hல இருந்து J வரைக்கும் இருக்கிற மொத்தம் என்ன, அதே நேரம் E இருந்து J வரைக்கும் இருக்கிறது என்ன? ஆனா எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும், இங்கிருந்து இங்க எத்தனை மீட்டர்? 6 மீட்டர்னு சொல்லி சொல்ற விஷயம். இது விளங்குறா தம்பி? எங்க எடுத்தோம்னு சொல்லி சொன்னா 3 மீட்டர். அதே நேரம் எங்க எடுத்தா எத்தனை மீட்டர்னு சொல்லி சொல்றாரு? எங்க எடுத்தா சொல்றாரு 10 மீட்டர். அதே நேரம் எங்க இருந்து இங்க எடுத்தேன்னு சொல்லி சொன்னா சொல்றாரு தம்பி 20 மீட்டர். 20 மீட்டர். எனவே 10 13 20, சோ 33 மீட்டர். ஏன் இதே நீளம் தானே தம்பி மேல H இருந்து J வரைக்கும் 33 மீட்டர். இதைத்தான் தம்பி கண்டுபிடிக்கணும். ஏன்னா தீட்டா என்ன 45 பாகை. சோ இப்ப எனக்கு சொல்லிடும் tan 45 சமன் எதிர்பக்கம் EJ கீழே அயற்பக்கம் டிரெக்டா எழுதுறேன் 33 மீட்டர். எனவே EJ ன்னு சொல்ல சொல்ற tan 45னா உண்டு, tan 45னா உண்டு. EJ கீழே மனசால மனசால செய்யலும் இதெல்லாம் 33. எனவே சிம்பிளா சொல்லிடும் 33 மீட்டர்னு சொல்லி சொல்றது யாருக்கு சமன்? EJக்கு சமன். EJன்றது யாரு தம்பி? EJ. EJன்னு சொல்லி சொல்றது யாரு? E இருந்து J வரைக்கும். எங்க இருந்து இங்க 33 மீட்டர். சோ தூண் Dன்னு சொல்லி சொல்றது தம்பி 33 பிளஸ் 6, எனவே 39 மீட்டர். ஐடியா விளங்குது. இதே போல சிக்கு கேட்டா என்ன சொல்லுவீங்க தம்பி? tan 45ண்டா 1. அப்ப எதிர்பக்கம் யாருக்கு சமன்? அயற்பக்கத்துக்கு சமன். எதிர்பக்கம் அயற்பக்கத்துக்கு சமன். எனவே 10 3 13. சோ இங்க இருந்து இங்க நாம பார்த்தோம்னு சொல்லி சொன்னா 13 சொல்லி வரும். இங்க இருந்து இங்க 6, இப்ப 13 மாறும் 19. ஐடியா வழங்குறா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நோட் பண்ணுவோம். இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் இன்னும் ஒரு 100 நாள் 100 கேள்விகள். அது வரைக்கும் சலாம் அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students. Idea clear தானே? ரைட். அதெல்லாமே மனசால செய்யலும். சிம்பிளா சொன்னா தம்பி 3க்கு 3ண்டா 45, சரிதானே? ஏன்னா எதிர்பக்கம் அயற்பக்கம் சமனா இருந்தா 1ன்னு வரும். அப்ப tan 45. சோ எதிர்பக்கம் இது அயற்பக்கம். 3 10 20, சோ 33. இதுவும் 33. 33 மாறும் 39. ஒரே அடிக்கு செய்ய நீங்க தம்பி மனசால செய்ய ட்ரை பண்ணுங்க. சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ்.